Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஒரு காரியம் நடந்துவிட்டால் அந்த நேரத்தில் நாம் எப்பொழுதுமே தன்னை மறந்துவிடக்கூடாது. எந்த ஒரு நிலையிலும் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். எதற்காக இந்த செயல் நடந்ததென்று. நீ இப்பொழுது என்ன முடிவெடுப்பது என்று தவிக்கும் பொழுது கலங்கக்கூடாது. நிச்சயமாக அந்த முடிவுக்கானதை யோசிக்க வேண்டும். இது கலங்கும் நேரம் அல்ல, இது கவனமாக இருக்கும் நேரம். தற்காலிகமாக எந்த பிரச்சனைக்கும் முடிவு கிடைத்து விடாது. நிரந்தரமான முடிவுதான் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இதில் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் பகைத்து கொள்ளாமல் நிதானமாக எடுக்க வேண்டும். இது இந்த வாராகியின் கருத்து. நீ முதலில் நன்றாக யோசித்துப்பார். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் அனைத்துமே ஏதோ முன்னடி முயற்சி செய்ததற்கான வினைகளாகவும் அல்லது ஏதோ தவறு நடந்ததுக்கான காரணங்களாகவும் கூட இருக்கலாம். ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும்? அதை பலவிதமாக யோசிக்க வேண்டும். எந்த இடத்தில் நாம் தவறு செய்தோம், எந்த இடத்தில் மற்றவர்களுடைய தவறு இருக்கிறது என்று. அதை விட்டுவிட்டு நிதானம் இல்லாமல் தவறான முடிவு எடுத்தால் உன் வாழ்க்கையில் உன் குடும்பங்களும் சிதைந்து போகும். அதனால் அந்த முடிவை எப்பொழுதுமே எடுக்காதே. ஒரு நேரத்தில் எடுக்கும் முடிவானது கடைசி வரை நாம் உயிரோடு, நீ உயிரோடு இருக்கும் வரை அந்த முடிவானது நிரந்தரமாக இருக்க வேண்டும். தற்காலிக முடிவால் எந்த பிரச்சனையையும் சரி பண்ண முடியாது. அதனால் நீ நன்றாக புரிந்து கொள். உன் வாழ்க்கை மிகவும் அழகானது. அதை அழகாக அமைத்து கொள்ள வேண்டும் என்றால் திறமையாக செயல்பட வேண்டும். அப்படி திறமையாக செயல்பட வேண்டும் என்றால் உன் யோசனைகளும் உன் நிலைமைகளும் சரியாக இருக்க வேண்டும். திறமைக்கு தான் முதலிடம் கிடைக்கும். அதனால் நீ செய்யும் இந்த யோசனையானது உன் வாழ்க்கையை ஒரு நிலையாக நிர்ணயித்து முடிவு பண்ணும். யாராவது ஒருவர் நம்மை தேவையில்லாத வார்த்தைகளால் உன்னை திட்டினாலும் அந்த இடத்தில் உன் கண் கலங்கதான் செய்யும். ஆனால் அந்த கண் கலங்கினால் கூட நீ கவனம் சிதறக்கூடாது. நீ நிதானத்தை இழந்துவிடக்கூடாது. நன்றாக புரிந்து கொள். நிதானமாக நல்ல முடிவாக எடுக்க வேண்டும். அது உன்னையும் பாதிக்கக்கூடாது, மற்றவர்களையும் பாதிக்கக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் நீ வாழ்ந்தால் உனக்கு நிச்சயமான நல்ல முறையான வாழ்க்கை அமையும். நீ எப்பொழுதுமே சிந்தித்து செயல்பட ஆரம்பித்து விட்டால் உனக்கு பெரிய விஷயங்கள் கூட நாம் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் வரும். உனக்கு இந்த வாராகியின் துணை இருக்கும் பொழுது தேவையில்லாத எந்த சூழ்நிலையும் உன்னை வந்து அண்டாது. எந்த கெட்ட செயல்களும் உன்னை வந்து அண்டாது. தீய சக்தியானது உன்னை நெருங்காது. எப்பொழுதுமே நேரங்கள் சரியில்லை என்றால் தேவையில்லாத விஷயங்கள் நடக்கும். ஆனால் அந்த நேரத்தை கூட மாற்றியமைப்பவள் இந்த வாராகி.
அப்படி ஒரு நேரம் உனக்கு வந்தால் கூட நான் காப்பாற்றுவேன். அனைவருக்குமே, மனிதனாக பிறந்த அனைவருக்குமே நல்லது கெட்டது என்ற இரு விதங்கள் இருக்கிறது. அதில் ஒருவருக்கு அதிகமாக நடக்கும் நல்ல விஷயங்கள், ஒருவருக்கு தீமைகள் அதிகமாக நடக்கும். அவர்கள் செய்த கர்ம வினைகளாக இருக்கும். அதனால் நீ எதற்குமே கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்கு நான் இருக்கிறேன். இந்த வாராகி இருக்கிறேன். உன்னை கை கொடுத்து அரவணைத்து காப்பதற்கு தான் இந்த வாராகி வந்திருக்கிறேன். நீ எந்த சூழ்நிலையிலும் உன் நிலை இழந்து விடாதே. உனக்கான அனைத்தையும் பாதுகாப்பாக வைக்க நான் இருக்கிறேன். உன்னிடம் இருக்கும் ஏதாவது உன்னை விட்டு போய்விடுமோ என்று மிகவும் கவலைப்படுகிறாய். மனதுக்குள் நடுங்குகிறாய். என்ன நடக்கும், எதிர்காலம் என்ன என்று யோசிக்கும் பொழுது நீ உடனே வாராகியை நினைத்துக்கொள். இந்த வாராகி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு அப்படி ஒரு நிலை வர விடமாட்டேன். உனக்கான நல்ல நேரத்தையும் நல்ல காலத்தையும் அமைத்து தருவேன். நிச்சயம் உனக்கு இந்த வாராகியின் வரம் அனைத்துமே கிடைக்கும். இறைவன் வரம் கிடைப்பது என்பது அனைவருக்கும் கிடைத்து விடாது. பூர்வ ஜென்மமான புண்ணியங்கள் இருக்கும் பட்சத்தில்தான் அந்த இறை சக்தியானது ஒரு இல்லத்தில் நிலவும். அந்த இறை சக்தியை அடைவதற்கு அவர்கள் பூர்வ கர்மா இருக்க வேண்டும். அது உனக்கு இருக்கிறது. நீ என்னதான் துன்பங்கள் வந்து மாட்டிக்கொண்டாலும் உன்னை சாமானியமாக உன்னை அவர்கள் எதுவும் பண்ணிவிட முடியாது. ஏனென்றால் உன்னை சூழ்ந்திருக்கும் இறை சக்தியானது உனக்கு வரும் கெடுதலை துடைத்து எறிந்துவிடும். அங்கு உன்னை அதால் எதுவுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத கவலைகளை உன்னுள் சேர்த்து கொள்ளாதே. கவனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் நீ சிதைந்து போகக்கூடாது. எல்லாமே மாறும். நிலைகள் மாறும் பொழுதுதான் வாழ்க்கை சமமாக அமையும். அதனால் அந்த நிலைக்காக நீ காத்திரு. எந்த சூழ்நிலையிலும் எந்த வார்த்தைகளும் உன் வெளியில் வர வேண்டாம். அதை நீ சரியாக செய்தால் உனக்கான நேரத்தை இந்த வாராகி அமைத்து தருவேன். வார்த்தை தவறாக மாறும் பொழுது இறைவனே என்ன பண்ணுவது என்பதனை தெரியாமல் தவிப்பான். வார்த்தைகளை கடும் சொற்களானது சூழ்நிலைகளை வேறு வேறு விதமாக மாற்றிவிடும். அந்த நிலைக்கு நீ போய்விட வேண்டாம். இந்த வாராகியை மனதில் நினைத்து நீ அமைதியாக இரு. உனக்கான அனைத்தையும் நல்ல காரியங்கள் நடக்கும் அனைத்து செயல்களையும் உனக்கு செய்து தருவேன். உனக்கு நல்ல நேரம் மிக அருகிலேயே இருக்கிறது. அதை இப்பொழுது நடக்கும் கெட்ட நேரம் மூடி மறைத்து வைத்திருக்கிறது. அது உனக்கு தெரியாது. நீ நினைத்து கொள்ளலாம், மிகவும் அதிகமான கெட்ட விஷயங்கள் தான் நம்மை சூழ்ந்திருக்கிறது, நம்மை சுற்றி சுற்றி வருகிறது, நேரம் சரியில்லை என்கிறார்கள் என்றதெல்லாம் நினைக்கிறாய். அப்படியெல்லாம் கிடையாது. அந்த காற்று அடிக்கும் பொழுது மண் பறக்குமே, அதுபோல் உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் பறந்துவிடும். பிறகு பார்த்தால் அழகான தரை கிடைக்கும். அதுபோல் உனக்கு அழகான வாழ்க்கையும் கிடைக்கும். அதை பற்றி நீ கவலையே படாதே. இப்பொழுது பார் உனது வாழ்க்கை எப்படி அமையப் போகிறது என்று. இந்த வாராகி உனக்கு என்னவெல்லாம் நல்ல செயல்கள் செய்ய போகிறாள் என்று. என் குழந்தையை பக்கத்திலேயே வைத்து கொண்டு எந்த தீய சக்திக்கும் இடம் தராமல், எந்த தேவையில்லாத வார்த்தைகளுக்குள்ளும் மாட்டிக்கொள்ளாமல், தீய மனிதர்களின் பக்கத்தில் கூட நெருங்க விடாமல் என் குழந்தையான உன்னை நான் காப்பாற்றி வருகிறேன். அது எப்பொழுது உனக்கு புரியும் என்றால், உனக்கு ஒரு நல்ல நேரம் வருமல்லவா, அப்பொழுது இந்த வாராகி எத்தனை விதமாக உன்னை காப்பாற்றி இருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்பொழுது நீ ஆழமாக சிந்தித்து பார்த்தால் உன் அருகிலேயே நான் இருப்பது உனக்கு ஒன்று ஒன்றாக புரிய ஆரம்பிக்கும். இந்த இடத்தில் நான் நின்றேன், இந்த இடத்தில் நான் இதை செய்தேன், அவர்கள் மூலமாக இந்த வாராகி நமக்கு இப்படி ஒரு செயலை செய்திருக்கிறாள் என்றெல்லாம் புரியும். நீ என்னை வணங்கியது என்றுமே வீண் போகாது. என்னிடம் அருகில் வர வேண்டும் என்றால் என் அனுமதி இல்லாமல் வர முடியாது. நான் தான் உன்னை என் பக்கத்தில் அழைத்தேன். ஏனென்றால் உனக்கு இப்படி ஒரு நிலை வரும் என்று தெரியும். அப்பொழுது என்னுடைய பாதுகாப்பு உனக்கு வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் உன்னை அருகில் அழைத்து உனக்கான துன்பம் வரும் நேரத்தில் சரியான தருணம் பார்த்து உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். துன்பங்களை முழுவதுமாக துடைத்தெறிந்து முடிந்திருக்கும். இருந்தாலும் உன் கர்மவினை நீ அனுபவிக்க வேண்டும். ஆனாலும் உன்னை அது முழுதும் தாக்கிவிடாமல் இந்த வாராகி அரவணைத்து கொண்டிருக்கிறேன். அனைத்தையும் விலக்கிவிடுவேன். நீ கவலையே பட வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த வாராகி சொல்லும் வார்த்தை பலிக்கும். நிச்சயம் நீ நன்றாக இருப்பாய். ஜெய் வாராகி.